அந்த டஸ்ட் எல்லாம் வந்து எங்கே போயிட்டுண்டா அரவாசி வாய்க்க போயிட்டு. வேன் வந்து இப்படித்தான் இருக்கு. இதில் என்னென்ன ஆட் பண்ணினாங்கன்னா வந்து இதில் ஒரு நல்ல ஹீட் வருமா அதில் வந்து இல்லை. இந்த டேபிள் காட்டினாங்களா உங்களுக்கு? இந்த குழம்பு கொண்டிருக்கிறோம்.
விஷயங்களை யோசிச்சு குழம்பி கொண்டு இருக்கிறோம்.
ஃப்ளைட்டில் போகிறோம்னா ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் கிட்ட வருமா? அப்போ கப்
எங்கட நேரத்துக்குன்னா கப்பலில் வர கண்டெய்னர் எங்கட கண்டெய்னர் மட்டும் விழும்.
விழுந்துடும். சொல்லு சொல்லு.
இல்லை விழுகிறது அப்படின்னா.
ஆனால் என்ன போடணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து விலை கூடவா இருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் திக்கி மிக்க ஆயிரு போய் நிக்கி நின்று கொண்டிருக்கிறோம். என்ன
இந்த வேனை பார்க்குறாங்களுக்கு இலங்கையில் என்னெல்லாம் செய்யலாம் என்றதுக்கான ஒரு பேசிக் ஐடியாவே வரும். அடே இலங்கையில் இதெல்லாம் செய்யலாமான்னு கூட கனவே யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் இருக்கு.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இந்த கோலத்தை பார்த்துட்டு எக்கச்சக்க பேர் வந்து என்னடா இவன் இப்படி நிற்கிறான்னு யோசிப்பீர்கள். இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறவன்ட்டு சொல்கிறேன். இன்றைக்கு வந்து முதலாம் தேதி, மே முதலாம் தேதி வந்து எல்லாருக்குமே தெரிந்தது உழைப்பாளர் தினம். அனைத்து உழைப்பாளிகளுக்கும், கடின உழைப்பாளிகளுக்கும் வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட வேலைக்கு போய் வேலை செய்கிற ஆக்கள்லாம் உழைப்பாளிகள் என்று இல்லை, வீட்டிலேயே குடும்ப தலைவிகள் எத்தனையோ பேர் வந்து லீவே இல்லாமல் உழைச்சி கொண்டிருக்கிறோம். அவைகளுக்கும் வந்து இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இப்போ நான் நிற்கிற கோலம் பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் தச்சு பற்றைகளை தான் நிற்கிறோம். எங்களோட வேன் அலுவல் நடந்து கொண்டிருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அங்கே அந்த அண்ணாவோட தான் நிற்கிறேன். இன்றைக்கு அந்த அண்ணாவோட நான் தான் இந்த வேலைகள் எல்லாமே வந்து செய்து கொண்டிருக்கிறேன். செய்து கொண்டிருக்க பாருங்க, ஒரு வேலையை இன்றைக்கு எவ்வளவு இது வருதுன்னு பாருங்க. முழுசா சரி, இப்போ டஸ்ட் அடிச்சுட்டு அந்த ஒயிட் போர்டு ஒன்றுலாம் செய்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு என்னென்னு சொல்கிறது, கட்டர் போட்டு வந்து அதை ஷேப் பண்ணினாங்க. ஷேப் பண்ணிக்க வந்து இவ்வளவு அடிச்சுட்டு ஒரு ஒரு மந்தியாலம் நின்றதுக்கே இப்படி ஆகிட்டுண்டேக்க வந்து இப்போ ஒரு தொழிலண்டு வரைக்கும் வந்து எல்லா வகையிலையும் வந்து ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்க தான் தெரியும் செய்யும். இதுலேருந்து டஸ்ட்டுகள் எல்லாம் வரும். அதுகள் எல்லாம் வந்து பிற்காலத்திலேயாவது இல்லாட்டி என்னென்னு சொல்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். கடினமான வேலை தான் நடந்து கொண்டிருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மேலே அந்த சொன்னேன் தானே, மேலே அந்த ஃப்ளைட் மாதிரி அந்த திறக்கிற இதுக்கு வர்றதுக்கானி அந்த டோரை செய்கிறதுக்கு இப்படி ஒரு செட்டப் ஒன்று செய்து வச்சுக்கிறார். இந்த செட்டப்புக்குள்ளே இந்த போட்டுக்கு தானே, இந்த போட்டை வந்து வெட்டி இது வளையாது, வளையக்கூடியதான். ஆனால் வளைய வைக்கிற அப்படியே போகணும்னா வளைஞ்சு நிற்கணும்னா வந்து இதை அப்படியே செட் பண்ணியிருக்கு பாருங்கள். இதில் அந்த இதான் அந்த வெள்ளை போட் தான் அது. ரெண்டு பலகை வச்சு இதுக்குள்ளே லொக் பண்ணி இப்படியோ செட் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே வந்து கம் பூசி பேஸ்ட் பூசி இதை அப்படியோ வந்து நிற்க வைக்கணும். ஏன்டா இப்படி ஷேப்புக்கு தான் அங்கே வருது. அதனால் இப்படியோ வச்சு இப்படி வந்து அஞ்சு டோர் வந்து செய்திருக்கு. அந்த டோர்களுக்கு தான் இப்போ பேஸ்ட் வச்ச இடங்களை நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு வந்து இது பண்ணி பண்ணினாங்க. இனி இந்த டோரை வந்து இன்றைக்கு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
செய்து கொண்டே இருக்கேன். இப்போ என்னென்னு சொல்கிறேன், மினக்கட்ட வேலை இப்போ ஜோசி ஜோசி செய்ய வேண்டியிருக்கு. எல்லாமே வந்து மிஷினரியாக தான் இருக்குது. ஆனால் எப்போயுமே வந்து வேலைக்கு வந்து ஆட்கள் தேவை, தனியாக செய்யலை. அதான் அண்ணாவோட நின்றால் கொஞ்ச நாள் லீவ் எடுத்தபடியாக வந்து வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதோட இன்றைக்கு செய்த இந்த டோருகள்லாம் இதெல்லாம் இன்றைக்கு செய்த நாங்கள் என்ன வேலை செய்தனான்னு காட்டுறேன். நான் உங்களுக்கு திருப்ப அது நடந்ததை வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து நான் எடுத்த நான் இப்போ இந்த சைட்டுகள் இருக்குது தானே, அது எல்லாமே வந்து பொலிஷ் பண்ணிவிட்டு இதால் அந்த நீக்கலுகள் டஸ்ட்டுகள் இருக்குது தானே, அதுகள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணினது. எனக்கு ஒரு ஆசை உண்டு, எல்லா வேலையும் இப்போ எல்லா வேலையும் வந்து ஒவ்வொரு ஒரு நாளைக்கு செய்து பார்க்கணும். தொடர்ந்து செய்யலாத ஒவ்வொரு ஒரு நாளைக்கு செய்து அதில் இருக்கிற கஷ்டங்கள் என்ன, அதில் இருக்கிற கடினங்கள் என்னன்னு செய்து பார்த்து அது அனுபவத்தை பெற்றால் தான் எங்களுக்குமே வந்து தெரியும். இப்போ வெளியிலேருந்து பார்க்க வந்து நாங்கள் சொல்லுவோம், சின்ன ஒரு வேலை தானே, என்ன வெட்டுறதானே, அப்படி ஒட்டுறதானேன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்குள்ள வந்து எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்குது, நிதானங்கள் இருக்குது, இதில் வந்து எவ்வளவு அளவு திட்டங்கள் இருக்குது. ஒரு அளவு திட்டம் பிழைச்சாலும் வந்து அது இதாக போயிடும். இதில் வந்து அந்த லொக் போட்டுறதுக்கு வந்து இதில் அந்த ஓட்டை போட்டுனாங்க. ஆனால் அந்த லொக்கை வச்சு பார்க்க அது சரியாக வரையில. ஏன்னா வந்து திருப்ப அதுக்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்து கெடுத்து செய்தாது. அப்படி வந்து கணக்க விஷயங்கள் வந்து இருக்குது. எங்களுக்காக அண்ணா நிதானமாக இந்த வேலையும் செய்தார். அப்போ நாங்களும் வந்து நின்று எங்களுடைய உழைப்பையும் அந்த அனுபவத்தையும் பெறக்காண்டி இன்றைக்கு ஒரு நாள் தச்சு வேலை செய்ய போறோம். இதுக்கு முதல் வந்து கணக்கு டஸ்ட் இருந்தது. இப்போ போயிட்டு அந்த டஸ்ட் எல்லாம் வந்து எங்கே போயிட்டுண்டா அரைவாசி வாய்க்க போயிட்டு உடுப்புல இருக்கு, தலையில இருக்கு, போய் முழுவோடு. இப்போ இதுக்கு பிறகு இந்த டோரை வந்து லொக் பண்ணி லொக் பூட்டி அதை வந்து ஃபினிஷ் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இன்றைக்கு முழுக்கிழமை வந்து இந்த வேலையை தான் போக போகுது. கணக்கு பேர் சொல்லுவீங்க அக்கறையில் வந்து தம்பி க்ளவுஸ் போடு, க்ளவுஸ் இல்லை ஆ க்ளவுஸ் போடு, மற்றது மாஸ்க் போடுன்ட்டு எல்லாமே இருக்குது. அவர் அண்ணா போட்டு கொண்டு தான் வேலை செய்வார். நாங்கள் இன்றைக்கு வந்தபடியாக வந்து எங்களுக்கான இதுகள் நாங்கள் ஆயத்தங்களோட வரையில் அப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த அலுவல் முடிஞ்சிடும். இப்போ இனி வந்து டஸ்ட்டுகள் வராது. இப்போ க்ளீன் பண்ணினபடியாக தான் இவ்வளவு டஸ்ட் வந்திருக்கு. இனி டஸ்ட் வராது. இனி அதை லொக்க போட்டு பூட்டுறதான் வந்து வேலை. இப்போ என்ன நானே க்ளீன் பண்ண போகிறேன். பலகை காற்று பிடிச்ச மாதிரி எங்களுக்கு நான் எனக்கு நானே காற்று பிடிச்சி இந்த காற்றை பாருங்க, இதுல இருந்து இவ்வளோ போசா வருது. நல்ல போசான ஒரு காற்று.
சரி, முதல் இருந்த விட கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டு நாங்கள் அப்படியே போய் வேன் என்ன கட்டத்தில் இருக்குன்ட்டு காட்டுறேன். குஷனை அடிக்க கொடுத்தா அந்த குஷனை வந்து இன்றைக்கு எடுக்கணும். எல்லாமே வந்து முடிஞ்சிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறது தான் கடைசி. இப்போ அதோட ஸ்டிக்கர் ஒர்க்ஸும் கொஞ்சம் செய்ய இருக்குது. இந்த ஸ்டிக்கர் தான் எல்லாத்துக்கும் அடிக்கிறேன். இந்த ஸ்டிக்கர் இவ்வளவும் வந்து செய்ய வேண்டியிருக்கு. இந்த கதவுகளுக்கெல்லாம் ஸ்டிக்கர் அடிக்கணும். இன்றைக்கு முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். இப்போ வேன் போய் பார்ப்போம். இப்போ வேன் வந்து இப்படித்தான் இருக்குது. இதில் என்னென்ன ஆட் பண்ணினாங்கன்னா வந்து இதில் ஒரு மேசை ஒன்று ஆட் பண்ணினாங்க. இந்த மேசையை இப்படி தூக்கி விட்டால் வந்து அந்த கண்ணாடி மறைக்கிற மாதிரி வரும். இதில் முழு செட்டப்பும் என்ன பண்ணால் வந்து இதுக்கு முன்னால் வந்து ஒரு வேனுன்ற ஃபீல் ஆகும். இதுக்கு இஞ்சால வந்தால் ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரியணும். அதனால் வேனுண்ட பார்ட்ஸுகள் இப்போ இதுகள் கண்ணாடிக்கெல்லாம் வந்து கேட்டின்னு தான் அடிக்க போகிறோம். அப்படி ஒன்றுமே வந்து தெரியாது. மற்ற அதில் வந்து ஒரு டேபிள் ஒன்று அடிச்சுக்கிறோம். அது திறந்து விட்டால் அங்கால போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குஷன் வரும். இதை பெட்டாக மாற்றலாம். அதோட இது இந்த பாட்டு இருக்குது தானே, இதை இப்படி எடுத்து வச்சா வந்து இது சோஃபாவாக மாறும். இதுகளுக்குள்ள எல்லாம் எங்களோட உடுப்புகள் வைக்கிறக்கூடிய பாங்ஸுகள். மற்ற இதில் கதவை போடணும். இப்போ இந்த கதவுகள்லாம் செய்து கொண்டு இருந்தாங்க. இந்த கதவு எல்லாம் எப்படியோ இன்றைக்கு வந்து முடியும். பாப்போம். வேலையும் போய்கொண்டிருக்கு, நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கு. நுணுக்கமான வேலைகள். அப்போ அப்படி இன்றைக்கு கொஞ்சம் இதுதான் செய்கிறத வந்து ஒருக்கா தான் செய்ய போகிறோம். அதனால் பர்ஃபெக்டாக செய்யணுன்றக்காண்டி அன்னையம் வந்து எங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே வந்து செய்து தந்து கொண்டிருக்கிறார். மேலே போட்டுறதுக்கு இந்த டோர்களாண்ட ஒவ்வொரு ஒரு இது ஒரு டோரும் வந்து ஒவ்வொரு ஒரு வளைவாக இருக்குது. அதனால் தனித்தனியாக இந்த டோர்கள் எல்லாம் வந்து செய்கிறது. இந்த டோர் பாருங்கள், இது இந்த நேர்பலகையை தான் இப்படி வளைச்சி செய்கிறது. இருந்தாலும் செய்தால் பிறகும் வந்து வெளியில் வச்சபடியாக வந்து கொஞ்சம் வளைவு வந்து மிஸ் ஆகிட்டு அதனால் திருப்ப அந்த டோரை வந்து வெட்ட வேண்டியிருக்கு. எவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலை என்று பாருங்க. அது சும்மா பார்க்க சின்ன வேலை மாதிரி தான் தெரியும். என்ன இது பலகை அடிச்சிருக்கு, இது கபாட் அடிச்சிருக்குன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ நுணுக்கமான வேலை. இப்போ இந்த மூண்டும் வந்து ஓகே, மிச்சங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வளைவுகள் மிஸ் ஆகுது. அதனால் அதை திருப்ப வெட்ட வேண்டியிருக்கு. அதோட இந்த வேன் நீளத்துக்கு வந்து இந்த கார்பெட் தான் போட போகிறோம். இதில் வேனுங்க தெரியும், இந்த கார்பெட் தான் வந்து ஒட்ட போகிறோம். அது கடைசியாக தான் ஒட்டுவோம். என்னென்ன என்னடா ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி, இது வீடுகளுக்கு தான் பயன்படுத்துகிற ஏறின உடனே ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரியே உணர்வாக இருக்கணும். இந்த மேசை வந்து கூடுதலாக நாங்கள் மறைச்சி தான் போடுவோம். சில வேளை ஓடுற நேரம் அந்த கண்ணாடி திறக்க வேண்டியிருந்தால் வந்து திறந்து விடுவோம். ஏசி இல்லாட்டி அந்த கண்ணாடி திறந்து பாவிக்கு தான் வேணும். பாப்போம் என்ன திட்டங்கள்ண்டு. இப்போ முடிஞ்சிடும் வேலை வந்து வேலைக்கு முடிஞ்சிடும்ன்ற நம்பிக்கையாமல் இருக்குது. இந்த வேலை முடிஞ்சதும் அடுத்தது இனி கரண்ட் பவர் சோர்ஸ் வந்து பார்க்கணும். பவர் சோர்ஸுக்கு இந்த பெட்டி இருக்குது தானே, இதுக்கெல்லாம் வந்து அந்த பவர் சோர்ஸுக்கான அரேஞ்ச்மெண்ட் செய்கிறதா இருந்தது. பார்ப்போம், அதுவும் ஒரு இடத்துல வந்து கதைச்சிருக்கு.
இந்த டோருக்கு ஸ்டிக்கர் மற்றது ஹீட் பண்ணி தான் ஒட்டணும். இதில் அந்த சின்ன வளைவு நொழிவு இருக்குது தானே, அதுகளெல்லாம் பர்ஃபெக்டாக அமைகிற மாதிரி ஹீட் பண்ணி தான் ஒட்டுறது. நல்ல ஹீட் வருமா அதுலேருந்து? ஹீட் அவ்வளோதான். இப்போ இந்த கதவு வெள்ளையாக இருந்த கதவு இப்படி ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதில் நாங்கள் ஏன் மரத்தில் போடலைன்னா வந்து அதுகள் எல்லாமே வந்து வெயிட் ஆகிருக்கும். இந்த போட் தான் வந்து வெயிட்லெஸ் போட். எத்தனை மணி?
நீங்கள் அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
இல்லை எத்தனை மணி? நேரம் சொல்லு.
நேரம் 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 பதினோரு மணி.
நேரம் தானே கேட்டா. இல்லை வேற ஒன்றும் கேட்கலையே. பதினொன்று
பதினோரு மணி இல்லை, ஒரு மணி நேரம் முன்னமே வந்து நாங்கள் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி எல்லாரும் போயிட்டீங்க.
பதினொன்று இருபது. நான் எத்தனை மணி வந்தேன் தெரியுமா?
எத்தனை மணி?
எட்டு மணிக்கு வந்தா.
நீங்கள் வேறேக்க ஃபோன் அடிக்கிறீங்க. இவர் எப்பயாவது இப்படியான இதண்டு வந்தால் ஃபோன் அடிக்க மாட்டேன்.
ஏ ஏ ஏ போன் அடிக்கணும், ஏன் போன் அடிக்கணும்?
நான் சரின்னு கடிச்சங்கடா நிற்கிறேன்னு கேட்டு இவர் ஒன்பது மணிக்கு வருவானண்டு
அந்த வேலையண்டா அந்த வேலை எங்களுக்கு முடியணுமெண்டா எங்களோட வேலை நாங்கள் நின்று முடிக்கணும்.
நாளைக்கு நான் தனியாக வந்திருக்கிறேன்.
நல்ல நித்திரை கொண்டுட்டு நல்ல ஆறுதலாக வந்துருக்கிறார். இப்போ ஸ்டிக்கர்லாம் ஒட்டி நாங்கள் ஒட்டிட்டு மேலே ஏற்ற போகிறோம். இதான் இதான் நான் கடைசியாக ஃபினிஷிங் பண்ண என்ன டோர். அதோட இந்த ஏசி சம்மந்தமாக வந்து கணக்கு பேர் வந்து கதைச்சிருந்தவ, என்ன மாதிரி பூட்டலாம் அப்படி இப்படின்லாம் காய்ச்சிருந்தவ. பார்ப்போம் என்ன செய்கிறேன்னு தெரியலை. இந்த டேபிள் காட்டினாங்களா உங்களுக்கு? இந்த டேபிளும் புதுசாக பூட்டியிருக்கிறோம். இதில் தான் சமைக்கிற மாதிரி வரும், அடுப்புகள் வைக்கிற மாதிரி வரும். கா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்
ஓ நன்றிண்ணா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன் என்ன விஷயங்கள் இந்த ஏசி இது விஷயங்களை வச்சு குழம்பி கொண்டு இருக்கிறோம்.
என்ன என்ன கட்டம் குழம்பி கொண்டிருக்கிறோம்? கணக்க பேரும் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம்.
எல்லாட்ட ஆலோசனையும் எடுக்கணும். கடைசியாக முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் ஜோதிச்ச வழியாக எடுக்கும்.
முடிவெடுக்க வேண்டியது இருக்கிறது எந்த நிலையில் கொண்டு வந்து போடுறாங்க எல்லாத்தையும். முடிவெடுக்கிற பிரச்சனை இல்லை, அந்த முடிவை நடைமுறைப்படுத்துறதுக்கு இப்போ காசு தான் பிரச்சனை. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு அண்ணா வந்து காய்ச்சிட்டு போனவர், ஏசிக்கு காய்ச்சிட்டு போனவர், இப்படி மேலே அந்த ரூஃபை வெட்டிட்டு மேலே பூட்டுற மாதிரி வரும். அந்த ஏசி கிட்டத்தட்ட எங்களோட காசுக்கு மூன்று லட்சம் ரூபாய்க்கு கிட்டவா வருது. ஆனால் இப்போதைக்கு எனக்கு இருக்கிற இதுகளுக்கு இப்போ போக இல்லாத அதோட என்ன பிரச்சனைன்னா வந்து அது இங்கே இல்லை, அது அங்கேருந்து எடுக்கணுமென்றபடியாக வந்து ஷிப்பிங்கே வந்து ஷிப்பிங்கே வந்து நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஷிப்பிங் வேணுமென்னு சொன்னவன்.
இது இதெல்லாம் பவுடர் வாங்கி என்னட்ட அடிச்சுட்டு வந்துடுறாங்க வீட்டில்.
இதெல்லாம் முதல் நான் வீடியோ எடுத்துட்டேன்.
பவுடர் பவுடர் எல்லாம் அடித்து சும்மா பவுடர் எல்லாம் அடிச்சுட்டு.
அதான் இது என்ன நடந்ததுன்னு நான் முதல் வீடியோ எடுத்துட்டேன். உனக்கும் தெரியாது, நீ வீடியோவில் போய் பாரு தெரியா.
ஆ என்ன செஞ்ச நீங்கள்?
அப்போ ஷிப்பிங் தான், கப்பல்லாம் போடணும். அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிலோ வருமா அந்த ஏசி. ஃப்ளைட்டில் போகிறோம்னா ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் கிட்ட வருமா. அப்போ கப்பலில் போட்டு தான் எடுக்கணுமெண்டவர். அப்போ எங்களுக்கு வந்து நாள் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது.
எங்கட நேரத்துக்குன்னா கப்பலில் வர கண்டெய்னர் எங்கட கண்டெய்னர் மட்டும் விழும்.
விழுந்துடும் சொல்லு சொல்லு அதான்.
இல்லை விழுகிறது அப்படி நான் வீடியோக்கள் பார்த்துருக்குறேன்.
அதோட இலங்கையில் வந்து ஏசிக்கு வந்து அதிகமான டேக்ஸ் அடிக்கணுமாம், அதுவும் கூடவா வரும் அந்த மாதிரி சொல்லினோம். அதில் டுவெல் வோல்ட் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் இருக்குது, அப்படி இப்படி கணக்கு டெக்னிக்கலாக வந்து விளங்கப்படுத்தினவர். ஆனால் ஒன்றுமே வந்து எனக்கு விளங்கல. ஏன்னா வந்து எங்களுக்கு டெக்னாலஜி சம்மந்தமான அறிவு இல்லை. டெக்னாலஜி என்று இல்லை, எலக்ட்ரிக் சம்மந்தமான அறிவு.
எலக்ட்ரானிக் சம்மந்தமாக
டெக்னாலஜி சம்மந்தமாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே பிடிங்கி கிடிங்கி வச்சுருக்கேன். மற்றது பேட்ரி சம்மந்தமாகவும் காய்ச்சவர். பேட்ரி வந்து சும்மா நார்மல் கார் பேட்ரி லொரி பேட்டரியை போட்டு தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்ற மாதிரி காய்ச்சது. அதோட அதை விட பெஸ்ட்டான ஐடியாண்டா லித்தியம் பேட்டரி. லித்தியம் பேட்டரி வந்து ஒரு அடைச்ச பகுதிகளையும் வந்து வைக்கலாமா. அப்படி இல்லாமல் கார் பேட்டரிகள் வைக்க வந்து அடைச்ச பகுதிகளை வைக்கல. அதை வச்சா வந்து அந்த சார்ஜ் வரைக்கும் அந்த அசிட்டின் வாசம் வந்து எங்களுக்கும் வந்து கேன்சர் வரக்கூடிய மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி கணக்கு விஷயங்களை சொல்லி இருந்தவர்.
காற்று படணும்.
இப்போ நான் எல்லாம் ஏன் இதை சொல்லி வைக்கிறேன்னா இப்போ தான் சொல்லிட்டு போனவர் அப்படியே மனப்பாடமாக இருக்குது, அப்படியே சொல்லி வைக்கிறேன். நான் பிறகு பார்க்குறதுக்கு எனக்குவே வந்து உதவியாக இருக்கும். அதோட நார்மல் பேட்டரி இப்போ இப்போ ஒரு கார் பேட்டரியை பார்க்க போனோம்னா இலங்கையில் விலை வந்து முப்பத்தி ஏழு ரூபா போகுது. அதே மாதிரி ஒரு லொரி பேட்டரியை பார்க்க போனோம்னா ஒரு எழுபத்தி ஐயாயிரம் அப்படி வருது. எழுபத்தி ஐயாயிரம் அப்படி வருது. அதே லித்தியம் பேட்டரிக்கு நாங்கள் போவோம்டா வந்து அது ரெண்டரை லட்சத்துக்கிட்ட வருது. அப்போ என்ன பெஸ்ட்டான சாமான் என்ன போடணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து விலை கூடவா இருக்குது. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் திக்கி மிக்க ஆயிரு போய் நிற்கி நின்று கொண்டிருக்கிறோம். பாப்போம், முடிச்சே ஆகணும் தானே. இப்போ இது முடிஞ்ச அப்புறம் பவர் சோர்ஸ் டப்புன்னு செய்துட்டு டப்புன்ட்டு தொடக்கணும். அதானே இருக்கிற அடுத்த சிக்கல். சொல்கிறது கொண்டுமே இல்லை, போய்கொண்டே இருக்குது. இப்படி எழுமின உடனே இந்த நினைப்பில் வந்துட்டேன். பாப்போம், பவர் பவருக்கு ஏதாவது செய்ய தான் வேணும். அதோட வேன் ஒரே இடத்துல நின்றபடியாக வந்து முன்னுக்கு காற்று போயிட்டு நீ இந்த சில்லை கழட்டி கொண்டே காற்றடிக்கணும். அப்படி இல்லாட்டி கம்ப்ரஸரை கொண்டு வந்து காற்றடிக்கணும். எப்படியோ இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு விட்டோம்னா இந்த டயருமே வந்து பழுதா போயும்னு சொன்னவ. ஸோ அதுக்கான இதுகளும் வந்து நடக்குது. இன்றைக்கு முழுக்களுமே வந்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து வீடியோவில் உங்களுக்குமே வந்து நாங்களும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு நாங்களும் முழு நேரமாக இஞ்சி தான் இருக்கிறோம், ஒன்றுமே நகர இல்லாத கட்டத்தில் ஸ்டக் ஆகி போய் நிற்கிறோம்ன்றது. சரி சரி, அப்படியோ வந்து ஷிஃப்ட் மாற போகிறோம். அடுத்ததாக வந்து இவரை விட்டுட்டு ஜெர்னை விட்டுட்டு போக போகிறோம். கயனை விட்டுட்டேன்னு சொல்ல எனக்கு ஆசை தானே. நான் நடக்க நடக்கிற காரியம் வந்து லப்போ லப் பேக்கோட நிற்கிறான்.
வேலை வேலைன்றதே தெரியல காயணும்.
கேட்டா ஆ இன்னும் ஒரு ஆள் வரணுமெண்டவர். அவரை ஆ சுற்றி வர ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆள் வாரண்டவர். இப்போ அவரை சந்திச்சுட்டு தான் போகணும். கொஞ்ச நேரம் நிற்க வேண்டியிருக்கு. போய் முழுவணும் முதலாவது. எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு ஷிஃப்ட் மாத்திரம். சோடாவோட வேற
பாவம் இரவிரவா வேலை செய்து களைச்சு போயிருப்பாங்களே இதுக்குள்ள இருந்து.
ஒரு இல்லை இல்லை, நான் வீடியோவில் பார்த்தீங்களா, நான் அடிக்கடி சொல்கிறது சோடா இருபத்தி நாலு மணி நேரம் சோடாவோட அடிக்கிறேன். நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டு
டேய் வாங்க என்ன சொன்னாங்க?
வேலை செய்யற பா
பாவம் வேலை செய்து களைச்சிருப்பா.
இல்லை இல்லை சமாளிக்காதீங்க.
நம்புறாங்க இல்ல.
இப்போ இவையில ஒரு அலுவலாக கூப்பிட்டுருக்கு. இவையெல்லாம் இந்த வேனை சுற்றி அடிக்கிற ஸ்டிக்கர்ஸ் ஒர்க்ஸ் பார்க்க போயிடும். அது அதில் ஒரு உள்குத்தோட்டு
அது யாருன்னு பாத்தீங்களா? ரிஸ்பிட் பிரைவேட் லிமிடெட்.
அதான் சொல்கிறாங்க. அந்த அந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கருக்குள்ள அவங்களோட மார்க்கெட்டிங் தான் முழுமையாக இருக்கும்.
எப்படி?
ஒரு புதிரா மறைச்சி வச்சுட்டு ஏய் அது இருக்கிறது இல்லடா
ஓ இது இருக்கிறது பாத்தீங்களா நண்பர்களே, அன்னைக்கு நான் சொன்னேன் யாராவது இருப்பாங்களே.
ஆ இது ஓகே. ஆனா இது என்னன்னா கட் பண்ணி குக் பண்ற இடம். ஆனா இதை நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடணும்.
வேண்டாடா.
வேண்டாம் எங்களை மாதிரி ஆகல் இப்ப ஈவினிங்ல சமைச்சு முடிய எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்துக்கிட்டு ஒரு டீ குடிச்சுக்கிட்டு அந்த சன்செட்டை பாக்குறது.
அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு பெருமா டேபிளோட்டு செய்கிறோம். நீ அதை உடைச்சி விட்டுறாத, நாங்களே பார்த்து பார்த்து செய்து விட்டுருக்கிறோம். சரி, அதை விடுங்க விடுங்க, கிடாக்கிடும்.
ஆ
ரைட், நீங்கள் வந்த வேலையை பாருங்க, என்ன செய்ய போறீங்கன்னு என்ன என்ன செய்ய போறீங்கன்னு விளங்கப்படுத்துங்க.
எங்க ஃபர்ஸ்ட்ல அளக்கோணும். இப்ப நாங்க
கலர்ஃபுல்லாவா ஷேடோவா மாதிரியா பிளாக்கா?
டிசைனர்
அது எல்லாமே முதலாவது என்னென்ன சைஸ் வேணுமென்று எல்லா பக்கம் அளக்கோணும். எங்கெங்க இப்ப விண்டோஸ் எல்லாம் விடத்தானே ஒரு எல்லாம் சுத்தி அடிக்க போறீங்க.
இல்லை இல்லை, விண்டோஸ் எல்லாம் மட்டும் தான் அடிக்கும்.
ஓ அப்ப அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட அளந்து ஒரு எஸ்டிமேஷன் அளவு சரியான சென்டிமீட்டர்ஸ் அளக்க வேண்டும்.
சோடா குடிச்சிட்டு போய் செய்கிற. இப்போ கரையில் வந்து ஸ்டிக்கர் அடிக்க போகிறோம். ஸ்டிக்கருக்கு என்ன ஏதாவது பெர்மிஷன்ஸ் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஐடியாக்களாக இருக்குமே இருந்தால் வந்து தொடர்பு கொண்டு அது சம்மந்தமாக விளங்கப்படுத்துங்க. அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே, ஏன்னா வந்து கணக்கு வாகனங்கள் தெரியுது, ஆனால் அதுக்கான ஒரு பதிவுகள் ஏதாவது இருக்கான்றதை வந்து தெரியப்படுத்துங்க. ஸ்டிக்கர் அடிக்க போகிற ஆள் இவர் நான். எதுவிதமான கொம்பனி சம்பந்தப்பட்ட ப்ரொமோஷன் ஒன்றுமே இருக்கக்கூடாது. இலங்கையில் இருக்கிற இயற்கை வளங்கள் சம்பந்தப்பட்டது இருக்கோடு மட்டும் சொல்லி இருக்கிறோம்.
ஆறுல காடு வரும்.
இவர்கள் வந்து தங்கட
R for river, I for ice, island.
இவங்க தங்க தங்கட கொம்பனிக்கு வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ Van life உள்ளுக்குள்ள எல்லாம் ரெடி ஆகிட்டு வெளியில இந்த ஸ்டிக்கர் ஒர்க்குகள் கொஞ்சம் செய்யணும். இங்கே இருக்கிற அட்வென்ச்சர் சம்மந்தமான இதுகள் எல்லாம் அப்போ கேட்ட மட்டும் வந்து வெளியிடங்களில் செய்தலாம். இந்தியாவில எல்லாம் சும்மா நார்மலாக செய்யலாம். ஆனால் இங்கே இருக்கிற ஆக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படி இல்லை, சீனிவாஸ் தான் செய்தாருன்னு சொன்னது. ஸோ அதுக்காக அளந்துட்டு போயிருக்கு. முக்கியமாக இந்த என்னன்னு சொல்கிறது ஒரு என்ன
இந்த வேனை பார்க்குறாங்களுக்கு இலங்கையில் என்னெல்லாம் செய்யலாம் என்றதுக்கான ஒரு பேசிக் ஐடியாவே வரும். அடை இலங்கையில் இதெல்லாம் செய்யலாமான்னு கூட கனவே யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் இருக்குது.
ம்
இப்போ Van life போய் வேலை அதெல்லாம் செய்ய போனோம்.
ம் ரைட் ஆ
இப்போ நாங்கள் அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பொக்ஸும் விடுவோம். இவர் செய்து முடிஞ்சால் சரி ஓடுறது.
சரி வர்றாங்கல்ல.
சீட் ஸ்னாப் இப்படியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பிறகு இந்த சீட் ஸ்னாப்ஸுக்குள்ள வரும்.
ஆ சரி, என்னண்டு வரும்?
அது நான் பெரிய கம்பெனியாக வளர்ந்த அப்புறம் இவங்க இந்த டூர்
சரி இவையில் வந்து ஷீட் ஸ்னாப்ஸ்ன்ற ஒரு புக்கிங் சம்மந்தமான இவெண்ட் புக்கிங் சம்மந்தம் அது சம்மந்தமான இதுகள் எல்லாமே வச்சுக்கணும்.
எழுத்து கொடுங்க.
தேவையாண்டா இப்போ நீங்கள் ஏதாவது இவெண்ட் வச்சுக்கணும் போய் இலங்கையில் இருக்கிறாங்க மட்டுமா பாவிக்கலாம் இல்லை?
இல்லை, உலகத்தில் இருக்க எல்லாருமே பாவிக்கலாம். நீங்கள் ஈவெண்ட்ஸ் வைக்க போகிறீங்களா, அதுக்கு டிக்கெட்டிங் வச்சுருக்கீங்கன்னா மேனுவலாக கூகுள் ஷீட்டில் போடாமல் எங்களோட சிஸ்டத்தை யூஸ் பண்ணிங்கன்னா இலகுவாக செய்யலாம்.
ம்
ஃபீ எல்லாம் ஃப்ரீ, ஈவெண்ட்ஸ் என்ன ஃப்ரீ, இல்லாட்டி ஒரு டென் பர்சன்டேஜ் கமிஷன் எடுப்பேன்.
ம் அது இல்லை பப்ளிக்காக சொல்லிட்டீங்களே.
டென் பர்சன்டேஜ் யார் வந்தாலும் எடுப்பேன் நான்.
இல்லை, இதை விட அதை அதை விட கூட தான் வேறு இடங்கள் எடுக்கிறாங்க.
எடு மற்ற இது எடுக்கு, நாங்கள் அவ்வளோ எடுக்கிறோம். நாங்கள்
ம் சரி, அந்த இது என்னென்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லுங்க.
W W W dot seat snaps dot com இந்த வெப்சைட்டுக்கு போய் உங்களுக்கு பேசிக்கான என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குன்னு தெரியும். இது கிட்டடியில் ஒரு பெரிய லான்ச் இவெண்ட்டாக செய்வோம். அதுக்கு இப்படியான பெரிய பெரிய யூடியூபர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்
சரி, இப்போ என்னென்னா இந்த வேனை சுற்றி ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க மட்டும் ஒரு ஐம்பது என்ன செலவாகும். அந்த செலவு ஃபுல்லாக வெளியே ஈட்டி கொள்ளிடப்பட்டு முன் வந்திருக்கிறோம்.
டிசைன் பண்ணி மட்டும் தருவோம், நீங்களா ஒட்டிக்காங்க.
ப்ரமோஷன்.
சரி, இப்போ ஸ்டிக்கர் வைக்கணும்னு சொல்லியிருக்கு, வேலைக்கு வலிக்கிறோன்னு
அடுத்த வீலாக் வேன் பற்றின அப்டேட்டில் உங்களுக்கு ஸ்டிக்கர் டிசைன் எல்லாம் இவர் காட்டுவார்.
காட்டுவேன். ஸ்டிக்கர் தந்துடுவீங்களா பிரிண்ட் பண்ணி?
ஓ, பிரிண்ட் பண்ணி தர மாட்டேன், டிசைன் பண்ணி தந்துடுவேன்.
ஏன் இப்போ வீடியோ எடுக்கிறோம்னு நினைக்கிறீங்க? ஏன் இப்போ வீடியோ எடுக்கிறோம்?
எவிடன்ஸு
சரி, இதில் வந்து எது சம்பந்தமான நிறுவனம் சம்பந்தமான இதுகள் வரக்கூடாது, ப்ரமோஷன்கள்,
இந்த சூம் லென்ஸ் வச்சு
உங்களுக்கு தெரிகிற மாதிரி நிறுவனம் சம்பந்தமானவோ ருசிச்சட்டி சம்பந்தமாவோ எதுவும் வராது
அதான்
இனமுறுகல் சம்பந்தம் வரக்கூடாது.
வராது. மதங்கள் சம்பந்தமா எல்லாம் நான் போட மாட்டேன். மெயினாக இந்த ஆர்ட் ஒர்க் ஃபுல்லாகவே இலங்கையை ஃபுல்லாக இவையல் சுத்த போகிறதால இந்த Van life இல் இலங்கையில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யலாம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம், இதுகளை தான் நாங்கள் மெயினாக இந்த ஆர்ட் ஒர்க்கில் கொண்டு வர ட்ரை பண்ணுறோம்.
ம்
ஸோ ஆர்ட் ஒர்க்கை நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பேர் சொல்லுங்கள்.
ம் ரைட், மறைமுகமாக கணக்கு இருக்கும்.
மறைமுகமாக உங்களுக்கு எதுவும் வைக்கக்கூடாது.
அதை நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு டீமை வச்சு நாங்கள் அதை செக் பண்ணிட்டு தான் அதை அப்ரூவ் பண்ணோம்.
மறைமுகமாக எல்லாம் வைக்க மாட்டோம். ஹிடன் டீடைல்ஸ் வேந்து தாண்டி ஹிடன் டீடைல்ஸ் இன் ரசாத்தி என்று வேற ஒரு யூடியூபர் வந்து வீடியோ ஓடுவேன்.
ஓடு வேற என்ன.